வணக்கம், Salem M A Nathan YouTube channel நேயர்களே. இன்றைக்கி இட்லி பாத்திரத்தில் எப்படி இட்லி ஊற்றுறது, அதாவது அந்த தட்டில் துணியோ ஆயிலோ எதுவும் தடவாமல், இட்லி தட்டில் ஆயிலு துணியெலாம் எதுவும் போடாமல் எப்படி இந்த போல் நல்லா பஞ்சு பஞ்சு மாதிரி இட்லி சுற்று செய்யலாம், நல்லா சாப்பிட்றதுக்கு மிருதுவான இட்லியை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதிரி இட்லி குக்கரில் இந்த மாதிரி பிளேட் இருக்கும், ஓட்டை இல்லாமல் தான் இருக்குது. இதில் என்ன பண்ணுவாங்க, ஆயில் போட்டு போடுவாங்க, இல்லைன்னா துணி போட்டு போடுவாங்க. நம்ம இந்த ஆயிலும் துணியும் இல்லாமல் இன்றைக்கி நம்ம இட்லி செய்ய போகிறோம். நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் வச்சிடலாம். அப்படியே மாவு ஊற்றலாம். ஒரு தட்டு ஊற்றியாச்சு, இன்னொரு தட்டு ஊற்றலாம். நல்லா வெந்த பின்னால் பார்க்கலாங்க. இப்போ மூடி வச்சிடலாம். இப்படி கமுத்து போட்டு மேலே தண்ணி தெளித்து கொஞ்சம் ஆறுனம்னா எடுத்தோம்னா அப்படி பூ போல் வந்துடும். சூடு நல்லா ஆறுனதுக்கப்புறம் தண்ணியை தெளித்து ஒரு தட்டு தட்டி எடுத்துடலாம். ஆ சூப்பரே வந்துருச்சு. ஆ நல்லா பஞ்சு பஞ்சாட்டம். ஆ இட்லி நல்லா இருக்கு. இட்லி இது பரவாயில்ல, நல்லா இருக்கு, மெத்தடாக இருக்கு.